வணக்கம். இது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் Newsfirst team weekend பிரதான செய்தி. எமது சர்வதேச நேயர்களை குளோபல் டிவியூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ரியாஸ் ஹாரிஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிலக்கரி கொள்வனவில் 71 கோடி ரூபாய் நட்டம், ஊழலுக்கு எதிரான குரல் குற்றச்சாட்டு.
අරයා ෆයිල් එක අරගෙන ඡන්ද වේදිකාව කියන මං ගාව ෆයිල් තියෙනවා කියලා. මෙයා කමිටු දාලා වාර්තාවෙන් නිර්දෝෂී කරනවා.
லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ராணுவ புலனாய்வு உறுப்பினரை அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்த ஏற்பாடு. பிரதமர் சிங்கப்பூருக்கு விஜயம். துருக்கியில் முறியடிக்கப்பட்ட சதித்திட்டத்திற்கு உடந்தையாக இருந்த 6000 பேர் கைது, 2700 நீதிபதிகளும் நீக்கம்.
சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் மூலம் 4.8 மில்லியன் அமெரிக்க டாலரை நாடு இழந்துள்ளதாக ஊழலுக்கு எதிரான முன்னணி தெரிவிக்கின்றது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அந்த முன்னணி இதனை குறிப்பிட்டது.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தினை ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை 5 தடவைகள் நிலக்கரி கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. கொள்முதல் குழு மற்றும் தொழில்நுட்ப ஆய்வுக்குழுவின் சிபாரிசுகளின்படியே அந்த கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெற்றுள்ளன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளர் GA Vithanage மற்றும் மின்சக்தி எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுரேன் பட்டகுட உள்ளிட்ட ஐவர் தற்போதைய கொள்முதல் குழுவின் உறுப்பினர்களாக செயற்படுகின்றனர். 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நிலக்கரி கொள்வனவிற்கான முதலாவது விலை மனு கோரப்பட்டது. அதிக விலை முன்வைக்கப்பட்டமை மற்றும் ஒரு வழங்குனர் மாத்திரம் முன்வந்தமை போன்ற காரணங்களினால் அந்த விலை மனு ரத்து செய்யப்பட்டது. 2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி மீண்டும் விலை மனு கோரப்பட்டதுடன் அதற்காக 12 நிறுவனங்கள் முன்வந்தன. இறுதியில் 2 நிறுவனங்கள் தொடர்பில் பரிசீலிக்கப்பட்டது. அதிக விலையை முன்வைத்த நோபல் ரிசோர்ஸ் நிறுவனத்திற்கு விலை மனுவை வழங்க தீர்மானிக்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி மீண்டும் விலை மனு கோரப்பட்டதுடன் லிபர்டி கமாடிட்டிஸ் மற்றும் உத்தம் கல்வா ஆகிய விநியோகஸ்தர்கள் தகுதியானவர்கள் என கொள்முதல் குழு அமைச்சரவைக்கு சிபாரிசு செய்தது. பின்னர் நொரியன் என்ற நிறுவனம் முன்வைத்த மேன்முறையீடு அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இறுதியில் மீண்டும் நோபல் ரிசோர்ஸ் நிறுவனத்திற்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனினும் அவர்கள் ஆக குறைந்த விலையை குறிப்பிடாத நிலையிலேயே அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் நிலக்கரி கொள்வனவிற்கான விலை மனு கோரப்பட்டது. அதன் பின்னர் இந்த விலை மனுவை ரத்து செய்து மீண்டும் அதனை கோருவதற்கு அமைச்சரவைக்கு சிபாரிசு முன்வைக்கப்பட்டது. கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து விலை மனு கோரல்களும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலையீட்டில் ரத்து செய்யப்பட்டு அவர் சிபாரிசு செய்த நிறுவனங்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவ்வேளையில் அமைச்சராக இருந்த சம்பிக்க ரணவக்க ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் தெரிவித்திருந்தார்.
ටෝරියන් කියන්නේ මහින්ද රාජපක්ෂ මහත්තයාගේ පුංචි පුතා අභ්‍යවකාශයට චන්ද්‍රිකාවක් යවපු සමාගම.
டோரியன் என்பது மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் விண்வெளிக்கு செய்மதி அனுப்பிய நிறுவனமாகும். நிலக்கரி கொள்வனவிற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட நோபல் ரிசோர்ஸ் நிறுவனத்தின் பின்புலத்தில் யார் உள்ளார் என்பது ரகசியமான விடயமாகும். பேரளவில் ஒரு நிறுவனமும் சில நபர்களும் இருந்தனர். அதனை தவிர மற்றொருவர் இருந்தார்.
அத்துடன் ஒரு குடும்பத்தில் புதல்வி ஒருவரும் இந்த செயற்பாட்டின் பின்புலத்தில் இருந்தார். அதேபோன்று இன்று எமக்கு சேறு பூசும் சில ஊடகங்களுக்கு தேவையான நிதி இந்த நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் மூலமே பெற்றுக் கொள்ளப்பட்டது. குறிப்பாக ரிவிர ஊடகம் மற்றும் CSN ஊடக நிறுவனங்களுக்கு நிதி பெற்றுக் கொள்ளும் வகையில் நிலக்கரி விலைமனு செயற்பாடுகள் இடம்பெற்றதா என்பதை ஆராய வேண்டும்.
ටෙන්ඩර් පටිපාටිය ක්‍රියාත්මක වුණාද නැද්ද කියන එක පිළිබඳව ඒක හරහා සොයා බලමු.
නුරච්චෝල ඉස්සලාම ඉදි කරනකොට ඩොලර් මිලියන 1.5ක ලංකා
நுரைச்சோலை அனல்மின் நிலையத்தை அமைக்கும் பொழுது 1.5 மில்லியன் டாலர் இலங்கை முகவரின் கட்டணமாக அதனை அமைத்த நிறுவனத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு எழுத்து மூலமான சாட்சியங்கள் உள்ளன. நிலக்கரி கொள்வனவு செய்யும் பொழுது அன்று துறைமுக அமைச்சராக இருந்த சமல் ராஜபக்ச அதனை துறைமுகத்துக்கு அல்லது கப்பல் நிறுவனத்துக்கு பெற்றுக்கொண்டார். இதன் மூலம் ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றுள்ளது என்பது தெளிவாகின்றது. இலங்கைக்கு அதிகளவில் நிலக்கரியை கொண்டு வந்தது யார்? ராஜபக்சவின் சகோதரர் ஒருவரின் மகளே அதிகளவில் நிலக்கரியை கொண்டு வந்தார். அதன் மூலம் கிடைத்த பணம் மூலமே CSN தொலைக்காட்சி செயற்படுகின்றது. இந்த நடவடிக்கை அமைச்சர்கள் தமது பதவிகளை துறப்பதற்கு கூட காரணமாக அமைந்தது.
නාලිකාවේ ප්‍රධානම ආයෝජනය සිද්ධ වෙන්නේ. මේවා කොයිතරම් බලවත්ද කියලා කිව්වොත් අමාත්‍යවරුන් මේ තනතුරු වලින් ඉවත් කරන්නට පවා හේතු වෙනවා.
ஐந்தாவது விலைமனு கோரலின் போது ஊழல் மிகு செயற்பாடுகளை தடுக்கும் நோக்கில் ஸ்பாட் முறைமையை அறிமுகப்படுத்துவது சிறந்தது என அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஜனாதிபதியிடம் எடுத்துக் கூறினார். கொள்முதல் குழு இதற்கு நோபல் ரிசோர்ஸ் நிறுவனம் தகுதியானது என தீர்மானித்திருந்த வேளையில் விலைமனு முறையை மாற்றுமாறு சுவிஸ் சிங்கப்பூர் நிறுவனம் கோரிக்கை விடுத்தது. அதன்படி நிபந்தனைகளை மாற்றுவதற்கு கொள்முதல் குழு நடவடிக்கை எடுத்ததுடன் இறுதியில் அந்த சந்தர்ப்பம் சுவிஸ் சிங்கப்பூர் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. அதன்படி ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியை $54.40 வீதம் சுவிஸ் சிங்கப்பூர் நிறுவனத்திடமிருந்து கொள்வனவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 1.0647 மில்லியன் தொன் நிலக்கரியை கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்காக 57.93 மில்லியன் டாலர் பணம் செலவிடப்பட்டது. அமைச்சர் சம்பிக்க ரணவக்க அறிமுகப்படுத்திய ஸ்பாட் முறைக்கு ஏற்ப இந்த காலகட்டத்திற்குள் 1.125 மில்லியன் மெட்ரிக் டன் நிலக்கரி கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரி 49.83 அமெரிக்க டாலர் என்ற அடிப்படையில் அதற்காக 56.08 மில்லியன் டாலர் செலவிடப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த காலப்பகுதியில் 2.9 மெட்ரிக் டன் நிலக்கரி கொள்வனவு செய்யப்பட்டதுடன் அதற்காக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு 114.0008 மில்லியன் அமெரிக்க டாலரை செலவிட்டுள்ளது. எனினும் 49.83 டாலர் வீதம் ஸ்பாட் முறைமையின் கீழ் நிலக்கரி கொள்வனவு செய்திருந்தால் அதற்காக 109.12 மில்லியன் டாலரை செலவாகியிருக்கும். இந்த கொடுக்கல் வாங்கல் மூலம் 4.88 மில்லியன் டாலரை நாடு இழந்துள்ளதாக இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊழலுக்கு எதிரான முன்னணி சுட்டிக்காட்டியது.
බල හා බලශක්ති අමාත්‍යාංශය අපිට ආරාධනා කරා සාකච්ඡාවට. මේ සාකච්ඡාවට ගියායින් පස්සේ අපිට
மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு எம்மை கலந்துரையாடலுக்கு அழைத்திருந்தது. அமைச்சின் செயலாளரும் இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளரும் நாம் அங்கு சென்ற போது எமக்கு விடயங்களை தெளிவுபடுத்தினர். இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளரும் சுரேன் பட்டகொட அவர்களும் இந்த பிரச்சனையுடன் தொடர்பட்டுள்ள, குறிப்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு ஏற்ப குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பிரதான 5 அதிகாரிகளில் இருவராவர். எமக்கு 26 பக்கங்களில் அதனை தெளிவுபடுத்தினர். இந்த கொடுக்கல் வாங்கல் மூலமாக 1.8 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்துள்ள நிலையில் அதற்கு பதில் வழங்க முடியாத நிலையில் அந்த 2 அதிகாரிகளும் உள்ளனர். இவர்கள் இன்று நாட்டுக்கு என்ன கூறுகின்றனர்? நாட்டுக்கு லாபம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். எமக்கு காண்பித்த அந்த ஆவணத்தின்படி 3,42,833.4 அமெரிக்க டாலர் லாபம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். அவர்கள் எமக்கு காண்பித்த பக்கங்களில் 25 மற்றும் 26 பக்கங்களை மாத்திரம் ஆதாரமாக வைத்து பேசுவதற்கு நாம் தயார். சுவிஸ் நிறுவனத்துக்கு வழங்காது ஸ்போர்ட்ஸ் முறை மூலம் விலை மனு கோரிருந்தால் 4.88 மில்லியன் டாலரை இழந்திருக்காது.
ගන්නේ නැතුව 49.83ට ගත්තා නම් ඉතිරි වන මුදල ඩොලර් මිලියන 4.88.
இவ்வாறு ஏற்பட்டுள்ள நட்டம் நீதிமன்றத்தின் மனசாட்சியை அதிர்வுக்குட்படுத்தியதாக இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நோபல் ரிசோர்ஸ் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவின் போது நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருந்தது. அந்த கொடுக்கல் வாங்கலை ரத்து செய்து மீண்டும் விலை மனு கோரலுக்கு நீதிமன்றம் சிபாரிசு செய்திருந்தது. இதேவேளை இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் 2 சந்தர்ப்பங்களில் விளக்கம் கோருகின்ற போதிலும் மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க அமைச்சு அதற்கு இன்னும் பதில் வழங்கவில்லை.
බටගොඩ මහත්තයා අඩුම ගානේ ඇමතිවරයාටත්
கணக்காய்வாளர் இது குறித்து விளக்கம் கூறியிருப்பதாக சுரேன் பட்டகொட ஆக குறைந்தது அமைச்சருக்கு, பிரதி அமைச்சருக்கு அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஜனவரி 19ஆம் தேதி வரை கூறியிருக்கவில்லை. முதலாவது கணக்காய்வு விசாரணைக்கு பதில் வழங்கிவிட்டு அதனை நிறுத்திக் கொள்ள முயற்சித்தனர். சிறந்த முறையில் செயற்பட்டிருந்தால் உயர்நீதிமன்றம் அவ்வாறு தீர்ப்பு வழங்கியிருக்காது. ஆகவே கணக்காய்வாளரின் கோரிக்கைக்கு சுரேன் பட்டகொடவினால் பதில் வழங்க முடியாது. இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த கொடுக்கல் வாங்கலில் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக இலங்கை நிலக்கரி நிறுவனம் அல்லது இலங்கை மின்சார சபையின் அதிகளவிலான பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
විදුලි බල මණ්ඩලයේ ඉංජිනේරුවන් විශාල පිරිසකුත් කියනවා මේ ගනුදෙනුවෙන් වංචාවක් සිදු වෙලා තිබෙනවා.
විගණනාධිපති වාර්තාවට පිළිතුරු
ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக செயற்படுவதற்கே மக்கள் வாக்களித்தார்கள் என்பதனை அமைச்சர்களும் அதிகாரிகளும் இன்று மறந்துள்ளனர். ஜனவரி 8ஆம் தேதி நாட்டில் அரசியல் ரீதியில் ஒரு புரட்சி ஏற்பட்டது. எனினும் திட்டமிட்ட வகையில் அதிகாரிகள் மீண்டும் அதே செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது தெளிவாகின்றது. நாட்டில் இடம்பெற்ற திருட்டு சம்பவங்களுக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை. தற்போதைய நல்லாட்சி அரசாங்கத்தின் அமைச்சர்களின் ஒத்துழைப்பு மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் அன்றைய அமைச்சர்கள் வழங்கிய ஒத்துழைப்பினை விட அதிகளவில் வழங்குகிறார்கள் என்பது தெளிவான விடயமாகும்.
සහයෝගය පෙර ඇමතිවරුන්ට මහින්ද රාජපක්ෂ රජයේ ඇමතිවරුන්ට වඩා හොඳින් ලබා දෙන බව තමයි අපිට මේ කාරණාවලින් පැහැදිලි වෙන්නේ.
நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு குறித்து நாம் மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க அமைச்சின் செயலாளர் சுரேன் பட்டகொடவிடம் வினவினோம். அடுத்த வாரம் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் இந்த விவகாரம் குறித்து பாராளுமன்றத்தில் உரையாற்ற உள்ளதாக அவர் கூறினார். அதுவரை தன்னால் எதுவும் கூற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார்.
நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஆராய குழு ஒன்றை நியமித்து அதன் மூலம் அதனை மறைப்பதற்கு முயல்வதாக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
දැන් වර්තමාන රනිල් මෛත්‍රී හවුලේ
அவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டால் தற்போதைய ரணில் மைத்ரி அரசாங்கம் என்ன செய்கின்றது? அதற்காக குழு ஒன்றை நியமிக்கின்றனர். மத்திய வங்கியில் மோசடி இடம்பெற்ற போதும் ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு குழு ஒன்றை அமைத்தார். அதில் 3 சட்டத்தரணிகள் உள்ளடங்குவதாக கூறினார். அதில் ஒரு சட்டத்தரணி சிறிகொத்தாவில் பணியாற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர் பட்டியலை உறுதிப்படுத்தும் சட்டத்தரணியாவார். தமக்கு நெருங்கிய ஒரு குழுவினை நியமித்து கொடுக்கல் வாங்கலை மறைப்பதற்கு அறிக்கை ஒன்றை வெளியிடுவர். நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு முறைகள் கொடுக்கல் வாங்கலின் போது பின்பற்றிய முறைமையை பின்பற்றுகின்றனர். அதற்காக குழு ஒன்றை நியமித்து அறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கின்றனர். இதனை நோக்கும் போது அன்று மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியும் இன்றைய மைத்ரி ரணில் ஆட்சியும் ஒன்றே. எனினும் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு 2 முறைகளை கையாளுகின்றனர். அன்று அவர் ஃபைல்களை மறைத்தார். இறுதியில் என்னிடம் ஃபைல் இருப்பதாக கூறுவார். இவர் குழு ஒன்றை நியமித்து அறிக்கை சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதாக கூறுகின்றார். 2 குழுக்களும் தாம் செய்த ஊழல் மோசடிகளை மறைப்பதற்கு முயற்சிக்கின்றன. குறிப்பாக பாராளுமன்றத்தில் கோப் குழு ஒன்று உள்ளது.
බව තිබෙනවා. මේ විදුලි බල මණ්ඩලය කැඳවීමේ හැකියාව තිබෙනවා.
கோப் குழுவினால் தண்டனை வழங்க முடியாது, சிபாரிசு செய்ய மாத்திரமே முடியும்.
ඔව්, ඒ කියන්නේ
ஆம், இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் பாராளுமன்றத்துக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க முடியும். பின்னர் அது அமைச்சரவைக்கு செல்லும். அந்த அமைச்சரவையில் இதனுடன் தொடர்புபட்டவர்கள் இருப்பர். சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவூடாக ஆராயுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித்த அபேகுணவர்தன வேண்டுகோள் விடுத்துள்ளார். நெட்டம்ப பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றிலேயே அவர் இந்த வேண்டுகோளை விடுத்தார்.
අන්න මෙගා ඩීල් එක දැන් එනවා එළියට.
இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய கொடுக்கல் வாங்கல் அமலமாகியுள்ளது. அதாவது நிலக்கரி கொடுக்கல் வாங்கல். நல்லாட்சி அரசாங்கத்தின் 100 நாட்கள் திட்டத்தின் போது வெள்ளை உடை அணிந்து கொண்டு அமைச்சரவை பத்திரத்தை அருகில் வைத்துக் கொண்டு மேற்கொண்ட மோசடி மிகு கொடுக்கல் வாங்கல் தற்போது பகிரங்கமாகியுள்ளது. அதற்கு உயர்நீதிமன்றம் பொருட்கோடல் வழங்கியிருந்தது. அதற்கு பின்னர் என்ன செய்திருக்க வேண்டும்? எங்கே அந்த FCID-யினர்? இதனுடன் தொடர்புபட்டவர்களை கைது செய்ய வேண்டும் அல்லவா? கழுத்தினால் நாமலை இழுத்துச் சென்றது போன்று எங்கும் இடம்பெற்றிருக்க வேண்டும் அல்லவா? பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருக்க வேண்டும். இல்லை, அதற்காக குழு ஒன்றை நியமித்துள்ளனர். மத்திய வங்கி விவகாரத்திற்கும் குழுவை நியமித்தனர்.
මේකට නෑ කතා. මේකට නෝ කතා. බය වෙන්න එපා. සමහරු කියන පිස්සුද බය වෙන්න එපා. පහ යනකම් වැටෙන්නේ නැහැ. පහ යනකම් නේ මල පහ යන්නේ කොයි වෙලේ හරි. පහ යනකම් වෙන්නේ නැහැ කියන උන්නැහලට. බලන් ඉන්න. එහෙම හිතුවා. එහෙම අපිත් හිතුවානේ.
3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் இன்று சிங்கப்பூருக்கு சென்றனர்.
சிங்கப்பூரின் சங்கி விமான நிலையத்தை சென்றடைந்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை அந்நாட்டின் கல்வி, தகவல் மற்றும் தொடர்பாடல் அமைச்சர் ஜனில் புதுச்சேரி வரவேற்றார். பிரதமரின் ராஜதந்திர நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. அதன் பிரகாரம் சிங்கப்பூர் ஜனாதிபதி டோடெங் மற்றும் பிரதமர் லீ ஷியாங் லுங் ஆகியோரை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நாளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கு இடையிலான சில உடன்படிக்கைகளும் கைச்சாத்திடப்படவுள்ளன. அத்துடன் தெற்காசிய புலம்பெயர்ந்தோர் மாநாட்டில் பிரதம விருந்தினரின் உரையை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நிகழ்த்தவுள்ளார்.
எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தன் இன்று மன்னார் மறைமாவட்டத்தின் முன்னாள் ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை மற்றும் மன்னார் மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகர் கின்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகை ஆகியோரை சந்தித்தார்.
மன்னார் ஆயர் இல்லத்திற்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தன் மன்னார் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் கிங்ஸ்லி சுவாமி பிள்ளை ஆண்டகையை சந்தித்தார். அதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகையையும் சந்தித்தார். இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் தடம் மாறுகின்றதா tamil தேசியம் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற கலந்துரையாடலிலும் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்டிருந்தார்.
கிளிநொச்சியில் அமைந்துள்ள கல்வி அறக்கட்டளையினூடாக பயன்பெறும் மாணவர்களை கனேடிய பாராளுமன்ற உறுப்பினர் கெரி ஆனந்தசங்கரி இன்று சந்தித்தார்.
இந்த கல்வி அறக்கட்டளைக்கு கனேடிய பாராளுமன்ற உறுப்பினரான கெரி ஆனந்த சங்கரி நிதியுதவி வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இங்க இருக்கிற சோஷியல் இஷ்யூஸ், இங்க இருக்கிற தேவைகளை வந்து வேறு ஒருத்தரும் தீர்க்க போறோம் இல்லை, நீங்கள் மட்டும்தான் அது தீர்க்கலாம். நீங்கள் ஓனர்ஷிப் இருக்க வேணும். இது உங்கள் சமுதாயம். உமன் இன் எஜுகேஷன் வந்து எங்களுக்கு மிக முக்கியம். இந்த நாட்டில் இப்ப பார்த்தீங்கன்னா 5 விதமான பொலிட்டிக்கல் எலெக்டட் ஆஃபீஸர்ஸ் வந்து பொம்பளையில் வச்சிருக்கிறார்கள். ஓன்லி 5% தான் பொம்பளையில் இருக்கிறார்கள். அது மாற வேணும். இது ஒரு சம உரிமை என்று இலங்கையில மட்டுமில்லை, உலகம் முழுக்களும் அது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக வந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு போட்டிருக்கிற பாதையை நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணத்தை கொண்டும் அது முழு பேரும் செய்ய வேண்டும் என்று இல்லை. சில பேர் அந்த பாதையில போகலாம், முழு பேரும் அப்படி செய்ய வேண்டும் என்று இல்லை. இப்பத்தியான உலகத்தில் இருக்கிற பல லீடர்ஸை பார்த்தோம் என்றால் அவர்கள் அந்த பாதையை விட்டு தங்கள் பாதையை போட்டுக்கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு இந்த உலகத்திலே அவர்கள் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். ரிஸ்க் எடுங்கோ, லைஃப்ல ரிஸ்க் எடுக்க வேணும். ஒரு பாதையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேணும் இல்லை. அந்த ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு பாதை வந்து கேள்விதான். அதுக்கு மேலால என்ன பாதையில் உங்களுக்கு ஓனா நீங்க போற இல்லமோ அந்த பாதையில நீங்கள் போட வேணும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. tamil சமுதாயத்துல கடந்த பல வருடங்களாக சொல்வார்கள், இளைஞர் தான் இந்த நாட்டின் இந்த மக்களின் ஃபியூச்சர் என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். அது வந்து சொல்லோட மட்டும் இருக்கக்கூடாது, அதை நீங்கள் செஞ்சு காட்ட வேணும். இங்க செஞ்சு காட்டுவீர்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் உங்கள் வளர்ச்சிக்காண்டி தான் நாங்கள் இப்ப வேலை செஞ்சு வரோம். ஆனால் அந்த வளர்ச்சி, இந்த சமுதாயத்தின் வளர்ச்சி வந்து உங்களோட கையில தான் இருக்குது.
பலாலி விமான நிலையத்தை பிராந்திய விமான நிலையமாக அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
A320 ரக விமானங்களை தரையிறக்கும் வகையில் விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளதாக சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் HMC Nimal Siri குறிப்பிட்டுள்ளார். சுமார் 200 பயணிகள் பயணிக்கக்கூடிய வகையான இந்த விமானங்களை தரையிறக்குவதற்கான ஓடுதளம் அமைப்பது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதற்கமைய பலாலி விமான நிலையத்தை பிராந்திய விமான நிலையமாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் இந்திய விமான நிலைய அதிகார சபையினூடாக செயலாக்க ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் HMC Nimal Siri தெரிவித்துள்ளார். உள்ளக மற்றும் அயல் நாடுகளில் இருந்து விமான சேவைகளை பலாலி விமான நிலையத்தில் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் HMC Nimal Siri குறிப்பிட்டுள்ளார்.
அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கேற்ற பாதுகாப்பான சூழல் ஏற்படுத்திக் கொடுக்கப்படும் என யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் உறுதியளித்துள்ளது.
நேற்றைய தினம் விஞ்ஞான பீடத்தில் இடம்பெற்ற புதுமுக மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வில் ஏற்பட்ட எதிர்பாராத சம்பவங்களையிட்டு கவலையடைவதாக பல்கலைக்கழக பதிவாளர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலினால் வவுனியா வளாகம் உட்பட யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்வி நடவடிக்கைகள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் நிலைமை ஒரு மணி நேரத்திற்குள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதுடன் மாணவர்கள் பாதுகாப்பாக அவர்களின் இருப்பிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து பீடங்களின் கல்விசார் நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பதற்கு தேவையான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தங்க நகை திருட்டில் ஈடுபட்ட 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்களிடமிருந்து 125 பவுன் தங்கம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் சந்தேக நபரால் பயன்படுத்தப்பட்ட நவீன ரக காரொன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் கோப்பாய் பகுதிகளைச் சேர்ந்த இருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். திருடப்பட்ட தங்க நகைகள் கொழும்பிற்கு கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. எனினும் சந்தேக நபர்களால் திருடப்பட்ட பணம் மீட்க முடியாது போயுள்ளதாக போலீசார் கூறினர். யாழ் தலைமையக போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த 62 வயதான பெண் கொழும்பில் காணாமல் போனமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த வியாழக்கிழமை காலை முதல் இந்த பெண் காணாமல் போயுள்ளதாக உறவினர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
கொழும்பில் உள்ள உறவினர்களை சந்திப்பதற்காக ஆனந்த பவானி சேதுகாவலன் என்ற இந்த பெண் கடந்த புதன்கிழமை இரவு யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்திலிருந்து கொழும்புக்கு வந்துள்ளார். வியாழக்கிழமை காலை கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து இவர் தொலைபேசியூடாக உறவினர்களுடன் கதைத்துள்ளார். எனினும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என காணாமற் போன பெண்ணின் கணவர் கூறுகின்றார்.
5:50 மணியில் சகோதரிக்கு கோல் எடுத்து சொன்னால், நான் இப்போ திருவியில் ஏறிவிட்டேன், நான் வெள்ளவத்தைக்கு போகிறேன் என்று சொல்லி சொன்னவ. 6 மணிக்கு பிற்பாடு 2:30 மணி வரையும் ரிங்கிங் போய்கொண்டிருக்குது. அதற்குரிய பதில் ஒன்றும் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வந்தது. அதோடு அதற்கு பிற்பாடு இன்று 4 நாட்களாகி ஒரு தகவலும் தெரியவில்லை. யாராவது அவருடைய புகைப்படத்தை பார்த்தோ அல்ல இந்த அறிவித்தலை பார்த்து தெரிஞ்சவர்கள் பக்கத்தில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அல்ல எங்களுக்கோ தெரியப்படுத்தி உதவி செய்யுமாறு மிகவும் கேட்டுக்கொண்டோம்.
இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த வியாழக்கிழமை கோட்டை போலீஸ் நிலைய முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மது மற்றும் போதைப் பொருளை தவிர்ப்பதற்கான விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்று பண்டாரவளை மாநகர சபை மண்டபத்தில் இன்று நடைபெற்றது.
ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் இந்த செயலமர்வில் உபமகாண தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் செந்தில் தொண்டமான் கலந்து கொண்டிருந்தார். இந்தியாவின் சுவாமி தயானந்த சரஸ்வதியின் சீடர்களான சுவாமி சாந்த ஆத்மானந்தா, சுவாமி பிரம்மா வித்யானந்தா, சுவாமி சின்மயானந்தா மற்றும் சுவாமி யோகி சாந்தா ஆகியோரும் விழிப்புணர்வு செயலமர்வில் பங்கேற்றனர்.
இந்த வயசு தான் உங்களுக்கு வந்து எந்த பக்கம் போக போறீங்கன்னு முடிவு பண்ண போற வயசு. நான் பாடசாலையில படிக்கும் போது அப்ப இருக்க அமைச்சர் இந்த மாதிரி எனக்கு ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்கல. இந்த மாதிரி சுவாமிஜிகளோட கருத்துக்களை கேட்கறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு அமையல. சுவாமிஜி சொன்ன மாதிரி நல்லா படிக்கிறவங்க தான் கெட்டிக்காரங்கலாம் கிடையாது. ஆனா போன வழி கரெக்டான வழியில போனேன். நல்லா படிச்சுட்டு தவறான வழியில போனாலும் தப்பு தான். ஒரு திறமசாலிங்கிறது வந்து படிப்புல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க மட்டும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு துறையில கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அப்படின்றப்போ அதை சரியான வழியில நீங்க முன்னெடுக்கிறீங்களா அதான் நீங்க பார்க்கணும். இப்ப என் கூட படிச்ச நண்பர் வந்து ஒருத்தர் வந்து நான் 12th standard படிக்கும் போது அவர் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் இதுக்கெல்லாம் வந்து அடிமையானாரு. நானும் அவரோட சேர்ந்து இன்னைக்கு அடிமையா இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்திருப்பேன். யாரும் பர்ஸ் வைக்கலாம், எங்கடா காசு எங்க கிடைக்கும், எந்த இடத்துல நம்ம போயிட்டு போதைப் பொருட்கள் பாருன்னு நின்றுட்டு இருந்திருப்பேன்.
போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு செயலமர்வில் பதுளை மாவட்டத்தில் உள்ள tamil பாடசாலைகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
மக்கள் shakthi 100 நாட்கள் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான திகதி நெருங்கி வரும் நிலையில் கொடையாளர்கள் பலர் எம்முடன் கைகோர்ப்பதற்கு முன்வந்துள்ளனர். ஏற்கனவே பல திட்டங்களை செயற்படுத்துவதற்கு தேவையான நிதியுதவி முழுமையாக கிடைக்கப்பெற்றுள்ளது.
மக்கள் சக்தி 100 நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக.
மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தின் முதல் 3 செயற்திட்டங்களின் நிர்மாண பணிகள் எதிர்வரும் 20ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளன. இது தொடர்பில் நாம் அறிவித்த நாள் முதல் மக்கள் தனிப்பட்ட ரீதியிலும் குழுக்களாகவும் உதவிகளை வழங்க முன் வந்துள்ளனர். ஒரு சில நிறுவனங்கள் பல செயற்திட்டங்களை தமது நிதியுதவியை கொண்டு நடைமுறைப்படுத்துவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளன. மக்களுக்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் இந்த செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக கொடையாளர்கள் பலர் நிதியை வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டுள்ளனர். மக்களுக்காக மக்கள் வழங்குகின்ற இந்த நிதியை கொண்டு வீதி, சனசமூக நிலையங்கள், வீடுகள், வாவிகள், நீர் விநியோக திட்டங்கள் மற்றும் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதற்கு நாம் உத்தேசித்துள்ளோம்.
වැසිකිළියක් හදා ගන්න තරම්
වත්කමක් නෑ. අපිට ඒ දේ ලබා දෙනවා නම් ඒක තමයි කරන ලොකුම උදව්ව. නෑ. අපි ජීවත් වෙන්නේ බොහොම අමාරුවෙන් දවසේ වියදම හොයාගෙන.
ගොඩක් අසරණ වෙච්ච පවුලක් තමයි මම. වතුර පහසුකමක් නෑ, ලැඩ් එකක්වත් මොකවත් නෑ.
මේ වතුර තමයි අපි බොන්නේ. අපිට බොන්න වතුර ටිකක් නෑ. කී දෙනෙකුට කිව්වද? කිව්වට කිසිම කෙනෙක් බලන්නේ නෑ මේ ගැන.
மக்கள் சக்தி திட்டத்தின் போது பல கிராமங்களில் சிறுநீரக நோயால் மக்கள் சிரமப்படுவதை நாம் கண்டறிந்தோம். இவர்களை நோயிலிருந்து மீட்பதற்காக சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்கும் செயற்திட்டங்களுக்கு உள்நாட்டில் இருக்கும் கொடையாளர்கள் போன்றே சர்வதேச நாடுகளில் உள்ள இலங்கையர்களும் முன்வந்துள்ளனர். இறுதி மதிப்பீடுகளை தயாரித்தல், செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான கால எல்லையை நிர்ணயித்தல், தேவையான பொருட்கள் மற்றும் வசதிகளை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கை தற்போது மக்கள் சக்தி செயலகத்தில் முன்னெடுக்கப்படுகின்றன. மக்களுக்காக முன்னெடுக்கப்படவுள்ள இந்த செயற்திட்டத்திற்கு உதவி வழங்க விரும்புவோர் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவாக 24 மணி நேரமும் மக்கள் சக்தி செயலகம் திறக்கப்பட்டுள்ளது. மக்களுடன் மக்களுக்காக மக்கள் சக்தி 100 நாள் செயற்திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க நிதியுதவி வழங்கி எம்மை ஊக்கப்படுத்துகின்ற அனைத்து கொடையாளர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்கள் சக்தி 100 நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை இன்று பிற்பகல் கல்கிசை நீதவான் முகமது சஹாப்தீன் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் பயணித்த வாகனத்தை செலுத்திய சாரதியை கடத்திச் சென்றதாக கருதப்படும் ராணுவ புலனாய்வு பிரிவு சாஜன் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை 24 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யுமாறு குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கல்கிசை நீதவான் முகமது சஹாப்தீன் நேற்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதன் பிரகாரம் கைது செய்யப்பட்ட ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெரு சம்மாங்கோடு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி தேவஸ்தான ஆடிவேல் விழாவின் சித்திர தேர்பவனி இன்று நடைபெற்றது.
முதலாம் குறுக்கு தெரு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் இன்று காலை முதல் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை அடுத்து ஸ்ரீ வள்ளிதேவ சேனா சமேத ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி அலங்கரிக்கப்பட்ட சித்திரத்தேருக்கு எழுந்தருளினார். மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் புறப்பட்ட சித்திரத்தேர் பிரதான வீதியூடாக ஜனாதிபதி மாவத்தையை சென்றடைந்தது. இன்று பகல் காலிமுகத்திடலை வந்தடைந்த சித்திரத்தேர் அலரி மாளிகையை நெருங்கிய போது அமைச்சர் DM Swaminathan உள்ளிட்ட குழுவினர் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சித்திரத்தேர் காலி வீதி வழியாக பம்பலப்பிட்டி சமாங்கோடு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தை இன்று மாலை சென்றடைந்தது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனின் ஆடிவேல் உற்சவம் நடைபெற்று வருகின்ற சமகாலத்தில் கொழும்பில் ஆடிவேல் உற்சவம் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். நாளை மறுநாள் மாணிக்க கங்கை சங்கமத்தில் ஆடிவேல் தீர்த்தோற்சவம் நடைபெற உள்ளதுடன் 21ஆம் தேதி ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவியர் சமேதராய் மீண்டும் புறக்கோட்டை ஆலயத்திற்கு எழுந்தருள உள்ளார்.
போட்டிகளில் பங்கேற்கவுள்ள இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கையின் சுடர் பேரணி நான்காம் நாளான இன்று பேரணி இன்று யாழ்ப்பாணத்தை சென்றடைந்தது. கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் newsfirst ஏற்பாடு செய்துள்ள இந்த பேரணிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியன ஒத்துழைப்பு வழங்குகின்றன.
நம்பிக்கையின் சுடர் பேரணி மன்னார் சாந்தன் செபஸ்டியன் தேவாலயத்தில் நடைபெற்ற சமய வழிபாடுகளின் பின்னர் இன்றைய நாளுக்கான பயணத்தை ஆரம்பித்தது. விளையாட்டு வீர வீராங்கனைகள் மற்றும் ரசிகர்கள் பலரின் பங்களிப்புடன் ஆரம்பமாகிய நம்பிக்கையின் சுடர் பேரணியில் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்டாண்டி மில் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சமன் ஜெயசேகர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். நம்பிக்கையின் சுடர் பேரணி பூநகரியை சென்றடைந்தது. பின்னர் நம்பிக்கையின் சுடர் பேரணி யாழ்ப்பாணத்தை இன்று சென்றடைந்தது. இன்றைய நாள் நிறைவு நிகழ்வுகள் யாழ் துறையப்பா விளையாட்டரங்கில் நடைபெற்றன. இதன்போது வடமாகாண விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டிருந்தனர். நம்பிக்கையின் சுடர் பேரணி நாளைய தினம் வவுனியாவை சென்றடையவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது. எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10:45க்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.